இந்த thaipoosam த்துக்கு வந்து குறிப்பாக அச்ராஜா, பாஜகவினுடைய ஒரு மூத்த தலைவர், முன்னணி தலைவர், அவர் என்ன போடுறாரு அப்படின்னா, அவருடைய சமூக வலைதளங்களில் thiruparankundram மலையை காக்க கந்த சஷ்டி கவசம் பாடுங்க, அதுக்கப்புறம் வந்து உங்கள் விளக்கு உங்கள் வீட்டுகளில் விளக்கேற்றுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வாரமாகவே போட்டுட்ருக்காரு. அந்த அந்த ஒரு வாரத்தோட ஸ்டார்டிங்கில் என்ன போட்டாருன்னா, thiruparankundram மலையை நோக்கி எல்லாம் வாங்க, அங்கே வந்து நில்லுங்க, அங்கே வந்து வெளியே நின்று சாமியை தரிசிங்க, அங்கே வெளியே நின்று நீங்கள் வந்து கந்த சஷ்டி கவசம் படிங்க இப்படின்னு சொல்கிறது இருக்குது. இந்த மாதிரி வந்து அவர் போஸ்ட் போடுறாரு ஒரு பக்கம். அந்த போஸ்ட்டை வந்து ஒரு பாஜக தலைவராக அவர் இப்படி போடுறாரு, இந்த முன்னணியிலேருந்து அந்த தலைவர்கள் போடுறாங்க, இப்படி எல்லாரும் போட்டு பரப்புறாங்க. இது இவங்களுடைய பிரச்சாரத்துக்கு யாரெல்லாம் துணை போகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்குறீங்க?
அதுக்கு முன்னால் இவர் கூப்பிடலாட்டியும் thaipoosam த்துக்கு மக்கள் கோயிலுக்கு போகத்தான் செய்வாங்க, விசாகத்துக்கு கோயிலுக்கு போகத்தான் செய்வாங்க, உத்தரத்துக்கு கோயிலுக்கு போகத்தான் செய்வாங்க. அப்போ வருகின்ற கூட்டத்தெல்லாம் தனக்கு வந்துச்சுன்னு சொல்லி இவங்க கிளைம் பண்ணலாம். இவங்க பாலிடிக்ஸே இந்த லட்சணத்தில் தான் ஓடும். முக்கியமாக நான் கவனிக்கிறது, ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் thaipoosam த்தன்னைக்கு வீடுகளில் விளக்கேற்றுங்கள்னு அவங்க போட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு யாரும் விளக்கெல்லாம் பெருசாக ஏற்றலை. ஏன்னா விளக்கெல்லாம் இங்கே திருக்கார்த்தியோட, அதுவும் முருகனோட தொடர்புடைய ஒரு விழா, திருக்கார்த்தியோட முடிஞ்சு போச்சு. யாரும் இவங்க சொல்கிறதுக்காகலாம் விளக்கெல்லாம் ஏற்றலை. அப்போ இந்த மாதிரி அவங்க வந்து திரும்ப திரும்ப அறிக்கைகளால் வாழுகின்ற தலைவர்கள். நீங்கள் சொன்ன மாதிரி அவர் பாஜகவில் பெரிய தலைவரான்னு கேட்டால் இல்லை முதல்ல. ரெண்டாவது, இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு தமிழ்நாடுடைய அரசியல் பல்ஸே கூட தெரியாது. இதை வச்சு ட்ரை பண்ணுறாங்க. இவர்கள் எதனால் வாழுகிறார்கள் என்றால் ஊடகங்களால் வாழுகிறார்கள். குறிப்பாக மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள், கூடுதலாக இன்றைக்கு நிறைய வியாபிச்சிருக்கக்கூடிய யூடியூபர்ஸ். ஏன்னா நமக்கே தெரியும், இன்றைக்கி எல்லா நாளிதழ்களுக்கும் எல்லா சேனல்களுக்கும் பார்த்தீங்கன்னா வெப்பேஜ்னு வந்துருச்சு. அவங்க ஒவ்வொரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு செய்தி கொடுத்துட்டே இருக்கணும். நமக்கு படித்து பார்த்தா நெஞ்சு வலி வர்ற அளவுக்கு எழுத்துப்பிழைகள் இருக்கும். ஒரு விஷயத்தை அப்படியே உல்டாவாக எழுதுறதுல அவங்க வந்து ரொம்ப கில்லாடி. இது எல்லா சேனல்களுமே எல்லா செய்தி ஊடகங்களுமே செய்யுது. என்னென்னா முந்தி தருதற போக்கு ஒன்று, ரெண்டாவது நிறைய பார்வையாளர்களை சென்றடைய வேண்டும் என்ற அந்த டிஆர்பி விஷயம். அதுக்கு ஒரு சமீபத்திய உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, யாருன்னே தெரியாத இந்த உமா ஆனந்துன்ற ஒரு அம்மாவை மாம்பழத்தில் கவுன்சிலராக நிற்க வச்சு ஜெயிக்க வச்சதுக்கு முக்கியமான காரணம் இந்த யூடியூபர்ஸ் தான். திரும்ப திரும்ப அவங்க பேசுனதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி ப்ரொஜெக்ட் பண்ணி, அது மட்டும் கிடையாது, யாருன்னே தெரியாது, அதாவது அரசியலில் பெருசாக அறிமுகம் இல்லாத கஸ்தூரி அவங்க, மதுவந்தி அவர்கள், ஹெச் ராஜா, இதுக்கு முன்னால் மிகப்பெரிய யூடியூபரில் மிக ரீச்சபிளாக இருந்த ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா தமிழிசை அவர்கள். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே தான் பேசுகிறது என்னென்னு அவங்களுக்கே தெரியாத அளவுக்கு உளரக்கூடிய மனிதர்கள். அவங்கள உளர விட்டு இவங்க வந்து அதை டிஆர்பி ரேட்டாக மாற்றுவாங்க. அப்படி ஒரு கண்டென்ட்டு. அப்போ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ஊடகங்கள் இவங்க பேசுகிறத திரும்ப திரும்ப பேசு பொருளாக்குறதுல மிக முக்கியமான விஷயம் வந்து டிஆர்பி ஒன்று, ரெண்டாவது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா. இந்த அஜெண்டா, இந்த டிஆர்பி விஷயங்களை கூட நம்ம வந்து பிஸ்னஸ்ன்ற ஆங்கிள் இருந்தும் நாளைக்கு இதை விட முக்கியமான ஒரு விஷயம் வரும்பொழுது அவங்க அதை நோக்கி போவாங்கன்றதுலேருந்து நம்ம வந்து விட்டுறலாம். பட் இந்த கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்பது நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, media is a fourth estate. அந்த அது வந்து ஒரு வாட்ச் டாக்காக இருக்கும், அது ஒரு கண்காணி வேலையை பார்க்கணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா குறைக்கிற வேலையை செய்கிறார்கள். அந்த குறைக்கிறதும் பார்த்தீங்கன்னா மக்களை பார்த்து குறைக்கிறாங்க. கடிக்கிறது பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் மக்களுக்காக வேலை செய்கிறாங்களோ அவங்கள மேலே வந்து விழுந்து பாயக்கூடிய ஒரு விஷயங்களை தான் இவங்க கொடுக்கப்பட்ட அஜெண்டாவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு வாக்கில் இந்த செய்தி ஒன்று வந்தது. எந்த அளவுக்கு உண்மைங்கிறத விட இப்படி ஒரு டாக் இருந்ததுன்றதை நம்ம கன்சிடர் பண்ணி ஆகணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மோடி ஆட்சிக்கு வந்த புதுசில் எல்லா ஊடகக்காரர்களையும் கூப்பிட்டு எல்லாத்தையுமே வந்து ஒரு குறிப்பிட்ட ஸ்கெடியூல் வந்து எங்களுக்கு கொடுத்தாகணும், நீங்கள் அதெல்லாம் வந்து எங்களுக்கு பேச்சாளராக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபண்டு பண்ணதாக ஒரு பேச்சு நிலவியது. அது அதுக்கப்புறம் பார்த்தா தமிழக மீடியாக்களில், மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்களில் எனக்கு இருக்கிற நண்பர்கள்ட்ட நான் பேசுனதே அவங்க சொல்லுவாங்க, சார் ஒரு அஜெண்டாவே இருக்குது, இன்னென்ன நாள் இவங்க உங்களை கூப்பிடணும், இன்ன நாள் இவங்களை கூப்பிடணும் அப்படின்ற ஒரு திட்டம் இருக்கும். இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால் தமிழகத்தில் ஒரு எம்எல்ஏவும் இல்லாத காலகட்டத்தில் கூட விவாதங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு bjpக்காரு, ஒரு வலதுசாரி ஆதரவாளர், மற்ற ரெண்டு பேர் வேற யார், இந்த மாதிரி தான் அவங்க செட்டே பண்ணியிருப்பாங்க. செட் ப்ராப்பர்ட்டியாகவே சிலர் வந்திருப்பாங்க. ஒரு அம்மா பானு கும்சன்லாம் நிறையா வந்து விவாதம் இப்போ எங்கே போனாங்கன்னே தெரியல. இது மாதிரி நிறைய பேரை நம்மளால் வந்து அந்த மாதிரி இவங்க உண்மையிலேயே இதை திட்டமிட்டு இந்த வேலையை செய்கிறாங்க. அந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நான் ரீசெண்டாக பார்க்குறேன், பிஹைண்ட்வுட்ஸ் மாதிரியான சில சேனல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் நடக்கக்கூடிய சாதாரண விஷயங்களை கூட மிக பெருசாக போட்டுட்டு திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ மனிதர்களுடைய அங்கே இங்கே நடக்கக்கூடிய சில விஷயங்களை கண்டென்ட்டுக்காக அலையிறாங்க. ப்ளஸ் அது கூட அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது. ரெண்டு வந்து ஒன்று வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எது ரீச் ஆகுதுன்னு பார்க்குறாங்க. ரெண்டாவது எது ரீச்சோ ரீச் இல்லையோ நான் இதை செய்யணுங்கிற ஒரு அஜெண்டா அவங்களுக்குள்ள இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் நீங்கள் ரெண்டாக பிரிக்கலாம், பாஜக எதிர்ப்பு, பாஜக ஆதரவு. அப்போ பாஜக ஆதரவுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் நீங்கள் வச்சுக்கலாம், ஏதோ ஒரு இடத்துல இருபது பர்சன்டேஜ் தான் பாஜக எதிர்ப்பாக இருக்கும். அந்த எண்பது பர்சன்டேஜ் பர்மனண்ட் பாஜக ஆதரவுலாம் கிடையாது. நாளைக்கே காங்கிரஸ் மேல் எழுந்ததுன்னா அவங்க காங்கிரஸை நோக்கி அவங்க நகருவாங்க. ஸோ ஹெச்ராஜா மாதிரியான ஆட்கள் வந்து இந்த ட்வீட்டில் இருக்கும் பொழுது அதை இன்னும் சொல்லப்போனால் இன்னும் கூட நம்மக்கிட்ட ஒரு போக்கு ஒன்று இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, சர்ச்சைக்குரிய சில விஷயங்களையோ அல்லது இக்னோர் பண்ண வேண்டிய சில விஷயங்களையோ நம்ம கண்டுக்காமல் விடுறதே கிடையாது. வம்படியாக போட்டு அவங்கள திரும்ப திரும்ப நாமளே வந்து ஒரு நெகட்டிவாக அவங்கள எழுதி எழுதி அவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் நம்ம கொடுத்துட்டே இருப்போம். இது நம்ம ஆளுகிட்ட இருக்கக்கூடிய ஒரு சிக்கலாகவும் நான் பார்க்குறேன். லாஜிக்கலாக அடிக்க வேண்டியது லாஜிக்கலாக அடிக்கணும், ஐடியாலஜிக்கலாக டிபேட் பண்ண வேண்டியது ஐடியாலஜிக்கலாக டிபேட் பண்ணணும், விட்டுட்டு போக வேண்டியது விட்டுட்டு போகணும். பட் நம்ம ஆட்கள் அவர்கள் ஏதாவது ஒன்று உளறினார்கள் என்றால் அதை பிடிந்து கேப்ஷன் ஆக்கி அதையும் பெருசாக பார்த்துட்டு இருக்கோம். ஆக மொத்தம் சரியோ தப்போ, நம்ம கதிர்வேலு வல்லவராயன் சொன்ன மாதிரி இளவு வீட்டில் நான் தான் புணமாக இருக்கணும், கல்யாண வீட்டில் நான் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க என்ன நடந்தாலும் அதை லைம் லைட்டில் வைக்கிறது இங்கே எல்லா ஊடகங்களும் சொல்லப்படுற எல்லா ஊடகங்களும் அதை செய்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் மக்களோட தாக்கத்தை ஏற்படுத்துமா, ஓட்டாக மாறுமா என்றால் இன்னும் பத்து வருடங்களுக்கு கூட அந்த வாய்ப்பு இல்லை என்பது என்னுடைய கணிப்பு.
நீங்கள் சொல்கிறதுபடி பார்த்தோன்னா ஊடகங்களில் வந்து வெறும் இடதுசாரிகளோ இல்லாட்டி வந்து ஒரு முற்போக்காளர்களோ இல்லாட்டி நடுநிலையாளர்கள் பேரளவில், அதாவது நடுநிலையாளர்கள் அப்படின்றவங்கள வச்சு தான் விவாதம் நடத்தணும்னு சொல்கிறீங்களா? ஏன்னா ஒரு டிபேட்டுன்னு வரும்போது அங்கே வந்து வலதுசாரிகளையும் பாஜகக்காரங்களையோ அவங்கள கூப்பிட்டு தானே பண்ண முடியும்.
கண்டிப்பாக ஆதரவு தரப்பு எதிர்த்தரப்பு என்பதுதான் விவாதம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு விஷயத்தை யாரெல்லாம் எதிர்க்கிறார்கள் என்று பார்த்தோம். உதாரணமாக ஒரு டங்ஸ்டன் வருகிறது. இந்த டங்ஸ்டனுக்கு ஆதரவாக யார் இருக்க முடியும், எதிர்ப்பாக யார் இருக்க முடியும்? நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் எதிர்த்தரப்புன்னு இவங்க ரெண்டு பேரை பர்மனெண்ட்டாக வச்சுக்கிறாங்க, ஆதரவு தரப்புன்னு ரெண்டு பேரை பர்மனெண்ட்டாக வச்சுக்கிறாங்க. அப்போ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திமுகவை எதிர்த்து இன்றைக்கி அத்தனை கட்சிகள் இங்கே இருக்குது. அதிமுக இருக்குது, எஸ்டிபி மாதிரியான கட்சிகள் இருக்குது, இன்னும் கூட சில கட்சிகள் வந்து bjp இருக்குது. இதெல்லாம் வந்து திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள். அப்போ திமுக எதிர்ப்புன்னு வரும்பொழுது இவர்கள் அதிமுகவை அழைப்பதை விட bjp யை அழைக்கிறார்கள். இதோடைய நோக்கம் என்ன? அப்போ அதிமுகவை விட bjp இங்கே பெரிய கட்சியா, இல்லை திமுகவுடைய திட்டத்தை அதிமுகவை விட bjp அதிகமாக எதிர்க்க போகிறதா? அப்போ இந்த அஜெண்டாக்குள்ள அவங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. நான் அப்போ சொல்றது ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டங்களில் சொல்லலை, ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மீடியாக்களை முழுசும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மனுஷபுத்திரன் கத்திக்கிட்டு இருப்பார், இன்னொரு பக்கம் தமிழிசை கத்திட்டு இருப்பாங்க, இன்னொரு பக்கம் ஹெச் ராஜா கத்திக்கிட்டு இருப்பாங்க, இன்னொரு பக்கம் பானுகோம்ஸ் வந்து நிதானமாக நின்று நின்று பேசிகிட்டு இருப்பான். இப்படி தான் இருந்தது. அப்போ திரும்ப திரும்ப உங்களை அழைக்கப்படும் பொழுது இப்போ இது யதார்த்தமாக நடக்கலை. இன்னும் சொல்ல போனால் முதலாளித்துவத்தில் நடக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் தற்செயலாக நம்ம பார்க்க முடியாது. அதுலேயும் இந்த மாதிரியான பெரு நிறுவனங்கள், நீ டிவி சேனல் வச்சிருக்கிறதுலாம் யாருங்க? Ambani group, Adani group, Pachaimuthu group, இவங்க எல்லாருமே யார்? ஒரு கடத்தில் bjp ஆதரவாளர்கள் தான். அப்போ அவர்கள் தங்களுடைய அஜெண்டாவை தாண்டி இன்னும் கூட சொல்லலாம் ஓப்பனாக என்னென்னா, எதை செய்ய வேண்டும் என்ற அஜெண்டாவை விட அவர்களுக்கு எதை செய்யக்கூடாது, யாரை அனுமதிக்கலாம் என்பதை விட யாரை அனுமதிக்க கூடாது என்பதில் அவங்க ரொம்ப கிளியர் கட்டாக அவங்க இருப்பாங்க. அந்த இடத்துல இருந்து இவர்கள் இவர்களை கூப்பிடுவாங்க. ஏன்னா நீங்கள் எடுத்து வந்த மக்கள் அரங்கம்ன்ற நிகழ்ச்சி நடத்துவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் ரீல்ஸ் அண்ட் ப்ரொமோஸில் திரும்ப திரும்ப வர்றது பிஜேபிக்காரருக்கு ஆப்போனண்ட்டாக யாரோ ஒருத்தர் பேசுனதாக வந்திருக்கும். அப்புறம் தமிழ்நாட்டில் சீமானுக்கு ஆதரவாக எதிர்ப்பு இந்த பேசுனதாக நீங்கள் வந்துட்டே இருக்கும். அப்போ எல்லா விஷயத்துலையும் இவங்க பேசுகிறதா ரீச் ஆகுதுன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு ஆக்சுவலாக. ஏன்னா அவர்கள் தான் ஏதோ ஒன்று உளருவார்கள், அதுக்கு கவுண்டர்ன்ற பேரில் அவங்க எடுப்பாங்க. அப்போ இந்த ரெண்டு தான் இங்கே நடக்குது. அப்போ விவாதம்ங்கிறது ஒரு தீர்வுக்கான விஷயம் தானே தவிர it's not an entertainment one. But அவங்க என்டர்டெயினாக நகர்த்துவதற்காகவே உளறுவதற்கென்றே பிறந்த சிலரை வலுக்கட்டாயமாக அழைத்து அதை பாப்புலராக்கி அதில் ஒரு அம்மாவை தான் கவுன்சிலர் ஆக்கி விட்டுருக்காங்க. இதே போல நாளைக்கு பார்த்தீங்கன்னா மதுவந்தி கவுன்சிலர் ஆகலாம், நம்ம கஸ்தூரி அவர்கள் கவுன்சிலர் ஆகலாம். ஆகக்கூடாதுன்னு கிடையாது. பட் அவங்களுடைய வெளிச்சம் என்பது இந்த மாதிரியான நெகட்டிவ் ப்ரொமோஷன்லேருந்து கிடைச்சதுன்னு சொல்கிறோம். அப்போ சின்ன சின்ன அளவில் வரும்போது ஒரு பெரிய விஷயமா நமக்கு தெரியல. ஒரு கவுன்சிலராகவோ இல்லை ஒரு எம்எல்ஏ வர்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அவர்கள் ஒட்டுமொத்தமாக மக்களுடைய பிரச்சனைகளிலிருந்து மக்களை திசை திருப்புகிறார்கள்.
மக்களுடைய அரசியல் தன்மையை நீர்த்து போக செய்கிறார்கள். அவருடைய உண்மையான பிரச்சனையை விட்டுவிட்டு வேறு எதையோ யோசிக்க வைக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுதுதான் இந்த விவாதங்கள் மூலமாக இவர்கள் வெல்லுகிறார்கள். இவர்கள் கொடுக்கப்படும் இடத்தின் மூலமாக இவர்கள் மக்களை சென்றடைகிறார்கள். அந்த இடத்தை கொடுக்கக்கூடிய இந்த ஊடகங்களை மிக கடுமையாக நான் இவர்களை அட்லீஸ்ட் சில சில விஷயங்களுக்காவது விட்டுட்டு நீங்கள் விவாதம் நடத்தலாமேன்னு நான் ஒரு வேண்டுகோளை கூட வச்சுக்கிறேன்.
நார்த் இந்தியாவில் வந்து ராமரையோ இல்லாட்டி இங்கே வேறு வேறு இடங்களில் வேறு வேறு கடவுளை பேசும்போதும் அவங்க ரொம்ப குறிப்பாக அந்த மொழி பேசக்கூடிய மக்களை, ஒரு அந்த அந்த இன மக்களை அவங்க அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணி பேசுறதில்ல. இங்கே எப்படி பேசுகிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து வெறும் முருகன் மட்டும் அவங்க சொல்லல, நீ தமிழராக இருந்ததுன்னா அது ஆதரி அப்படின்ற அளவில் வந்து அவங்க பேசுகிறாங்க. தமிழ் கடவுள், அதே போல் வந்து தமிழர்களாக ஒன்றிணைவோம், தமிழர்களாக பாருங்கள் அப்படின்லாம் அதில் இப்போ ரீசெண்டாக இந்த இந்த thiruparankundram சம்மந்தமாக கூட அவர் நடந்த பிரச்சாரங்களில் பேசியிருக்காங்க பாஜகக்காரங்கெல்லாம். ஏன் இங்கே வந்து அந்த தமிழ்ன்றதை இன்னும் தூக்கி பிடிக்கிறாங்க, எப்படி கொண்டு வராங்க, எதோட எதை கனெக்ட் பண்ணுறாங்க?
அவங்களுக்கு ஒரு அஜெண்டா வந்து தெளிவாக இருக்குது. என்ன அப்படின்னா, முதலாளிகளை காப்பாற்றுவது. அப்போ முதலாளிகளை காப்பாற்றும் நோக்கத்தில் எந்த பிராந்திய பகுதிக்கு போய் என்ன பேசுனா எடுபடும்னு அவங்களுக்கு தெரியும். இப்போது நம்ம சொல்கிற மாதிரி, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கூட வட இந்தியாவில் ராமன் அரசியலாக அவர்கள் ஹைலைட் ஆனாங்க, பெருசானாங்க. ஆனால் ராமர் கோயில் கட்டிய பிறகு நடந்த தேர்தலில் அயோத்தியில் அவர்கள் பின்னடைவை சந்தித்திருக்கிறார்கள். ஏன்னா மக்கள் வந்து நீ வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறதால எல்லா காலத்திலும் வரவேற்க மாட்டார்கள். மோடி அவர்களுடைய, பாஜக அவர்களுடைய அந்த மாநிலங்களுக்கான திட்டத்தின் மூலமாக வெற்றி பெற்றார் என்பது என்னுடைய அரசியல் கவனம். மதவாதம் அல்லது ராமர் பிரச்சாரம் என்பது அதற்கு ஒரு காரணமாக இருக்கக்கூடும். அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு என்பது ஒரு ஐம்பது வருடங்களாகவே பிராந்திய கட்சி கோலோச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு மாநிலம். இங்கே தேசிய கட்சி சுத்தமாக கிடையாது. கேரளாவிலையும் சரி, ஆந்திராவிலையும் சரி, கர்நாடகாவிலையும் சரி, இப்போ வரைக்கும் தேசிய கட்சிகள் ஏதோ ஒரு இடத்துல இருந்து ஷைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு தேசிய கட்சின்னு சொல்லப்படுற எல்லா கட்சிகளுமே கூட்டணி தயவு இல்லாமல் வெல்ல முடியவே முடியாது. அப்படி வரும்பொழுது அதே போல் இங்கே வந்து மொழியை வைத்தும் நிலத்தை வைத்தும் ஒரு நூற்றாண்டுகளுக்கு மேலாக மிக தீவிரமாக அரசியலை முன்னெடுத்த மாநிலம் இது. அப்போ எந்த வகையில் இவங்க ஒருங்கிணைக்க முடியும்னு சொல்லும் பொழுது, இதுக்கு முன்னால் எதிர்த்த அவர்களே இப்பொழுது தமிழராய் ஒன்றிணையுங்கள், நாங்கள் எப்பயுமே தமிழராக பிரிந்து கிடக்கலையே, எங்களுக்கு தேவையான இடத்துல ஒன்றாகி தேவையில்லாத இடத்துல பிரிஞ்சுக்கிட்டு எங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு நாங்களும் எங்களோட வாழ்க்கையை அடுத்த இடத்துல நகர்த்தி போயிட்டு தான் நம்ம வந்து மக்கள் வந்து இங்கே இருக்காங்க. அப்போ இவர்கள் வந்து புதுசாக ஒரு கோஷம் போடுவது என்பது இங்கே தமிழ் உணர்வு மேலோங்கி இருக்கிறது. அப்போ தமிழ் அரசியல் எத்தனை பேர் போட்டி போடுவீங்க? சீமான் எடுத்திருக்காரு, தேர்தல் காலத்தில் இல்லைன்னா கூட மணியரசன் எடுத்துட்டு இருக்காரு. நாங்களும் வந்து பங்கு போட்டுக்கிறோன்னா வாங்க, அவங்க ரெண்டு பேருமே ஜெயிக்கல, உங்களோட அரசியல் இங்கே செல்லுபடியாகுமா? தெரியாது. ஆனால் நீங்கள் வைக்கக்கூடிய கோஷம் கண்டிப்பாக முருகன் தமிழ் கடவுள் தான். அதற்கு முன்னால் கொஞ்சம் சிந்தியுங்கள். முருகனை நீங்கள் எந்த பெயரிட்டு அழைக்கிறீர்கள்?
நீங்கள் எல்லா முருகன் கோயிலுக்குமே தமிழில் தான் பேர் இருக்குது. நீங்கள் சமஸ்கிருத பேரால் கூப்பிட்டுட்டு வந்து தமிழராக ஒன்றிணைங்கன்னு சொன்னால், ஏன் என் சாமி பேரையே மாற்றி வச்சுருக்கீங்க, கேட்க மாட்டானா அறிவுள்ள ஒருத்தன்? கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு, உள்ளூர் மக்களை பொறுத்தளவுக்கு, நீ ஒரு பேர் வச்சுக்க கசட்டடில், அல்லது நீ ஒரு பேரில் சொல்லிக்க, எனக்கு ஒரு பேர் இருக்குது அந்த சாமிக்கு, நான் கண்டிப்பாக ஸ்கந்தர் அப்படின்னு தமிழக மக்கள் சொல்லி நான் பார்த்ததே கிடையாது. முருகன், வேலன், விருத்தன், இவெல்லாம் கூட பேர் இருக்கீங்க. அப்போ அப்படிப்பட்ட பேர் தான் இங்கே வந்து இன்னும் நிலைச்சிருக்குது. அப்போ ஏற்கனவே தமிழ் உணர்வோடு தமிழ் கடவுளை கும்பிட்டுக்கிட்டு இருக்க எங்களுக்கு புதுசாக நீ வந்து என்ன தமிழோடு இணையதுன்னு சொல்கிற? இப்போ பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி சொன்னாவது ஒன்று எடுபடுமா? எடுபடாது. ஏன்னா ஏற்கனவே ட்ரை பண்ணவங்க பூரா தோற்று போயிருக்காங்க, ஏற்கனவே ட்ரை பண்ண பூரா தோற்று போயிருக்காங்க. அது மபொசி காலத்துலேருந்து தோற்று போன வரலாறு என்பது இங்கே இருக்கிறது. அப்போ இனிமேயாவது நம்ம அந்த ஆயுதத்தை கையில் எடுப்போம் அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக நீங்கள் கையில் எடுப்பதற்கான எல்லா அரசியல் உரிமையும் அரசியல் தேவையும் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் மக்களிடம் அது வந்து கண்டிப்பாக எடுபடாது.
அதே போல் இந்த பாஜகவினுடைய தற்போதைய அந்த பிரச்சாரத்தை, அப்புறம் அவங்களுடைய இந்த ஆர்ப்பாட்ட முயற்சி, இது எல்லாத்தையுமே திமுக அரசாங்கம் எப்படி கையாளுதுன்னு நினைக்கிறீங்க? குறிப்பாக அவங்களுடைய எம்பி தங்கத்தமிழ் செல்வன் வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்தாரு. அதில் வந்து அவர் வந்து முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களாக சொல்கிறாரு. குறிப்பாக வந்து அங்கே தர்காவில் வந்து எப்பயோ ஒரு நாள் தான் ஆடு பலி கொடுப்போம், மற்ற நேரம்லாம் பலி கொடுக்க மாட்டாங்க, அதை போய் பண்ணும்போது தான் பிரச்சனை வருது. அதில் அவர் கண்ணியமிகு இஸ்லாமிய சகோதரர்கள் இப்படி பண்ணுறாங்கன்னு ஒரு வார்த்தைகளை சேர்த்துக்கிட்டு வர அப்படி பேசுகிறாரு. இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி பார்க்குறது?
தங்கத்தமிழ்ச்செல்வன் வந்து அவருடைய பேக்ரவுண்ட் என்ன வேணாலும் இருக்கட்டும், அவர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர். ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். ஸோ இந்த இந்த குரல் வந்து தங்கச்சம் தமிழ்ச்செல்வனுடைய தனிப்பட்ட குரலாக பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு தரப்பு பார்வை. நான் இதை திமுகவுடைய குரலாகத்தான் நான் பதிவு செய்ய அது பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, இந்த ஆட்சி பொறுப்பேற்றதுலேருந்தே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்து மக்கள், ஏன்னா தொடர்ச்சியாக இந்து மக்களுக்கு that means Hindu மதத்தில் ஒரு பெரிய சிக்கல் இல்லை எங்களுக்குன்னு காட்டிக்கிற முயற்சியாக திமுக அரசாங்கம் நிறைய வேலைகளை பண்ணியிருக்கு. அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒன்று வந்து bjp யுடைய தொடர் பிரச்சாரம், திமுக என்பது இந்துக்களுக்கு எதிரான கட்சி, இந்துக்களுக்கு எதிரான கட்சி, இந்துக்களுக்கு எதிரான கட்சின்னு திரும்ப திரும்ப சொல்லும் பொழுது நாங்கள் உங்களுக்கு எதிரிகள் இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு இடத்துல ஒரு கட்சி இருக்குது. ஆனால் ஒரு அரசுக்கு இருக்க வேண்டிய பொறுப்பு என்று வேறு ஒன்று இருக்கிறது. அந்த சிக்கலை பார்க்கும் பொழுது இந்த இந்த திருப்பரங்குன்ற பிரச்சனையை ஆரம்பத்திலே இல்லாமல் செஞ்சுருக்கலாம். ஆனால் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, யாரோ ஒரு குடும்பம் மேலே வந்து சமைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, அசைவங்கள் எடுத்துகிட்டு போகிறாங்க.
அதை வந்து ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அல்லது வந்து நீங்கள் வந்து ஒரு போலீஸ் அதிகாரிகள் வந்து அதை தடுக்கிறாங்க. தடுத்த உடனேயே தர்கா கமிட்டி வந்து பேசுது. பேசும்பொழுது இந்து சமய அறநிலையத்துறை வந்து நீங்கள் கோர்ட்டில் போய் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறாங்க. இது இந்து நாளேட்டில் வந்த செய்தி. அப்போது இப்போ நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண எல்லா விஷயத்தையும் உங்க எப்பயுமே வந்து ஒரு போலீஸார் போய் எடுக்க போகிறது எடுக்கிறது கிடையாது. அதில் உண்மைத்தன்மையை பார்த்து செய்வாங்க. பட் இந்த விஷயத்தில் எப்படி வந்து இதை வந்து ச ஒரு கரெக்டாக இந்த பேனிங் வந்து சரி அல்லது கோர்ட்டில் போய் பார்த்துக்குங்க அப்படின்னு எப்படி முடிவெடுத்தாங்கங்கிறது ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, கோர்ட்டில் வந்து இந்த அவர்களுடைய ஆர்ப்பாட்ட அனுமதிக்கான அந்த விவாதத்தின் போது மலையில் இந்த மாதிரிலாம் அசைவம் சாப்பிட்றாங்களே, அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு கேட்கும் பொழுது நாங்கள் குறிப்பிட்ட சிலர் மேலே நாங்கள் வழக்கெல்லாம் போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு வாதத்தை தமிழக அரசு சார்பில் வழக்கறிஞர் வைக்கிறார். இதெல்லாம் ஆன் the whole பார்க்கும் பொழுது இந்த விஷயத்தை தமிழக அரசு கையாளுவது என்பது கண்டிப்பாக சரியான முறையில் இல்லை என்பது மட்டும் தெளிவாக இருக்கிறது. அப்போது தெரியல அவங்களுடைய நோக்கம் என்ன, அவங்களுடைய என்ன, அவங்களுக்கு என்ன சிக்கல் என்ன அப்படிங்கிறத தாண்டி அரசு தன் பொறுப்பிலிருந்து நழுவி சென்றிருக்கிறதோ என்பது மட்டும் நம்மளால் வந்து உறுதியாக சொல்ல முடியும். அப்போ தமிழக அரசு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேகர்பாபு அவருடைய தலைமையில் நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த மதம் சார்ந்த விழாக்களை நடத்துவது, ஏற்கனவே மயிலாப்பூர் கோயிலில் சிவராத்திரி நடத்தி நடத்துறதுக்கு அறிவிப்பு வெளியிட்டு அதை பேன் அதை அதுக்கப்புறமா அவங்களையும் நீக்கினாங்க. அதுக்கப்புறம் திருப்பி இப்போ பள்ளிக்கூடங்களில் வந்து இந்த பாராயணங்கள் போட்டிகள் நடத்தணும்னு சொல்லி நகர்ந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே thiruparankundram விவகாரத்தில் வந்து முடியுது. உண்மையிலேயே ஒரு தர்காவை ரீலொகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு எச் ராஜா. கண்டிப்பாக அவர் மீது வழக்கு போடுவதற்கு, அவரை கைது செய்வதற்கு இந்த முகாந்திரம் ஒன்று போதும். ஆனால் அவர் இன்னைக்கு வரைக்கும் அவர் மேலே அவர் வந்து கைதெல்லாம் பண்ணல. அப்படி இருக்கும் பொழுது இந்த விவகாரத்தில் தமிழக அரசு விட்டு பிடிக்கிறதா இல்லை தமிழக அரசு தான் என்ன ஒரு நோக்கத்தில் இருக்குது ஒன்றும் தெரியல. இன்னும் சொல்லப்போனால் திராவிட சித்தாந்தத்துக்கே எதிராக பின்னோக்கி திமுக பயணம் செய்கிறது. ஏன்னா அதில் ரெண்டு விஷயம் இருக்கலாம். ஒன்று வந்து முஸ்லீம்களுடைய வாக்குகள் கண்டிப்பாக காங்கிரஸ் தலைமையிலான இண்டி கூட்டணிக்கு தான் கிடைக்க போகுது. அப்போ இவங்களுக்கு விட்டால் வேறு வழி இல்லை அப்படிங்கிறது இங்கே எல்லாருக்குமே தெரியும். அப்போ இந்து பெரும்பான்மை வாத அரசியலை கையில் எடுத்து ஒருவேளை அவர்கள் வேல் எடுக்கிறார்கள், நாங்களும் வேல் தூக்குவோம். அவர்கள் ஒரு வன் இந்துத்துவாவை எடுத்தால் நாங்கள் ஒரு மென் இந்து அரசியலை நாங்கள் கையில் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஓட் பேங்க் அரசியலாக தான் நான் பார்க்குறேன். கூடுதலாக என்ன கவனிக்கலாம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தமிழக அரசு இந்த நான்கு ஆண்டு காலங்களில் நிறைய பிரச்சனைகளை தொடர்ச்சியாக சந்திக்குது. அது டங்ஸ்டன் விவகாரமாக இருக்கட்டும், பரந்தூர் விமான நிலையமாக இருக்கட்டும், இன்னும் சொல்லப்பட நிறைய பிரச்சனைகள் இருக்கும் பொழுது பெரும்பாலும் அரசு நடத்தக்கூடிய கட்சிகள் தங்களுடைய தோல்விகளை மறைப்பதற்கு சில விஷயங்களை முன்னெடுக்கும் அப்படிங்கிறது இங்கே நம்ம நிறைய காலங்காலமாக பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எது எப்படியோ இந்த thiruparankundram கோயில் விவகாரம் மக்களை பாதிப்பு எந்த அளவுக்கு உள்ளாக்குகிறது என்பது ஒரு பெரிய விவாதத்துக்கு உள்ள விஷயம், இருக்கிற விஷயம். ஆனால் கண்டிப்பாக இது பாஜகவுக்கு சாதகமாக இருக்குமோ அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இதனால் திமுக அரசுக்கும் ஏதாவது சாதகமாக இருக்குமான்னு கேட்டால் அந்த வாய்ப்பும் கண்டிப்பாக அதில் இருக்கிறது என்பதை சேர்த்து தான் நம்ம இந்த விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா ஈஸியாக முடிச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயத்தை சிக்கலாக்கி விட்டதுக்கு இந்த திமுக அரசுக்கும் பொறுப்பு இருக்கிறது.
நிறைய விஷயங்கள் பேசணும். குறிப்பாக வந்து thaipoosam பற்றி நான் முன்னாடியே சொன்னேன். thaipoosam பற்றி எதுக்கு Tamil Marx பேசணும் அப்படின்னு. காரணம் வந்து இன்றைக்கி இருக்க சூழல் வந்து முருகனையும் thaipoosamத்தையும் அந்த வழிபாட்டு முறைகளையும் தன்னகப்படுத்தி கொள்ள பாஜக அல்லது வலதுசாரிகள் பாசிச சக்திகள் முன் வரும்போது நம்ம இதெல்லாம் குறித்து பொதுமக்கள் கிட்ட பேச வேண்டியது இருக்குது. அதே நேரத்தில் இந்த நம்பிக்கைகளுக்கு எதிராகவும் நம்ம யாருமே பேசலை, இந்த இடத்துலையும் பேசலை. அந்த மக்களும் எளிய மக்கள் தான், அவங்க நம்பிக்கை அவங்கக்கிட்ட இருக்கட்டும். அதே நேரத்தில் இன்னொரு சக மனுஷனுக்கு வந்து பாகுபாடு இல்லாத, சக மனுஷன் பாதிக்காத அளவில் இருக்கிற இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய நோக்கமே. அதுக்காக தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பண்ணுறோம். ஸோ உங்களுடைய இந்த நேரம் ஒதுக்கி இந்த இவ்வளோ நேரம் எங்கள் கூட இந்த இந்த உரையாடலை கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம பயணிப்போம்.